வணக்கம். தமிழக வெற்றிக் கழக செய்திகள். தமிழக வெற்றிக் கழகம் ஓராண்டு நிறைவடைந்து விட்டது. ஆண்டு விழா வந்துட்டு மாமல்லபுரம் அருகே உள்ள பூஞ்சேரியில் ஏற்பாடு மிக சிறப்பாக ஏற்பாடு செஞ்சுருக்காங்க. புஜி ஆனந்த் அவர்கள் அதனுடைய இதெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காரு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, பாண்டிச்சேரி முதலமைச்சர் ஐயா ரங்கசாமி அவர்கள் வருகை தர இருக்கிறார். அவர் வந்து இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கார். ரங்கசாமி ஐயா வந்துட்டு அவர் சிறந்த முதல்வர், இரண்டு முறை சிறந்த முதல்வராக வந்திருக்கார். ரெண்டு முறை வந்து ஆச்சார். அவருடன் வந்துட்டு விஜயோட அப்பா சந்திரசேகர் இருக்கார். அவரும் வந்து ரொம்ப நெருக்கமாக பழகினவர். அவரை வச்சுட்டே வந்து புஜி ஆனந்த் அவர்கள் நல்ல பழக்கமானது. புஜி ஆனந்த் அவர்களை ஏற்பாடு பண்ணி கொடுத்தது தலைவர் விஜய் பண்ணி கொடுத்தது தான் அவர் தான். அதனால் அவர் வந்தே வந்துட்டு இந்த ஆண்டு விழா சிறப்பு மட்டும் இல்லை, ஆண்டு விழாவுக்கு சிறப்பு சேர்க்கிறது மட்டும் இல்லாமல் முதல் முறையாக தமிழகத்தில் வந்து பேச போகிறார். அதை எல்லாரும் கேட்குறதுக்கு ஆர்வமாக இருக்கும். தமிழகத்தில் அவருடைய பேச்சுக்கள், மேடை பேச்சு எப்படிங்கிறது இது வரைக்கும் நானும் கேட்டதில்லை. நானும் உங்களோட சேர்ந்து ஆர்வமாக இருக்கேன். தமிழக வெற்றி கழகத்தின் ஆண்டு விழா மிக மாமல்லபுரம் அருகே உள்ள பூஞ்சேரியில் ஹோட்டலில் நடைபெற இருக்கிறது என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். அனைவரும் வந்து கலந்து கொள்வார்கள். கண்டிப்பாக நடைபெறும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். அவர்கள் பேசுவாங்க. ரங்கசாமி ஐயா அவர்கள் பேசுவதை கேட்க மிக ஆர்வமாக உள்ளோம். தலைவர் விஜய் அவர்களும் உரையாற்றுவார்கள். ரங்கசாமி ஐயா அவர்கள் உரையாற்றுவதை கேட்க மிக ஆர்வமாக இருக்கிறோம் என்பதை தெரியப்படுத்திக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.